அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 28/10/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று மிருக சிருஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 துலா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. முக்கியமாக முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஆறு முகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளும் தடங்கல்களும் இருந்துக்கிட்டே இருக்கா? நீண்ட நாட்கள் ஆகியும் அதிகமான வயதாயும் திருமணம் நடக்காமல் இருக்கா? இந்த நம்ம வீட்லேயும் மற்ற வீடு மாதிரி சுபகாரியம் நடக்காதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகியும் கூட குழந்தை வரம் இல்லாமல் தவிக்கிறீங்களா? எதேதோ கோவிலுக்கு போயிட்டோம், என்னென்னமோ செஞ்சுட்டோம், ஆனாலும் அந்த வரம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் எளிதில் நிறைவேறுவதற்கு வாய்ப்புள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை செயல்திறன் இன்று மேம்படலாம். பணியில் நல்ல அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீர்கள். வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை வளர்ச்சிகரமானதாக இருக்கும். பணத்தை சுப காரியங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தின் காரணமாக மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை பொறுமையோடு கவனமாக கையாள வேண்டும். பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் மூலமாக நன்மை விளைவதை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமான நிலை காணப்படாது. பணிகள் கடுமையாக இருக்கலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மோதல்களை தடுக்க கவனத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இன்று உறவு முறையில் இன்றைய நாளில் உறவு முறையில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காணப்படலாம். தொடை அல்லது கால் வலி ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புத்துணர்ச்சியோடு பொறுப்பேற்பீர்கள். இன்று இதன் மூலமாக உங்களுடைய தொடர்புகள் அதிகரிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். காதல் வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். உங்களுடைய இந்த மனநிலையை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பை கொண்டு தேவையை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும் நாளாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத பலன் கிடைக்கும். மனம் திறந்து அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் வகையில் இருக்கலாம். விளைவுகள் இன்று உங்களுக்கு திருப்தி அளிக்காத வகையில் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிது அனுசரித்து போவதன் மூலமாக அமைதியும் ஸ்திரத்தன்மையும் காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் நிதி ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் கவலை உண்டாக்கக்கூடிய நாளாக அமையலாம். இன்றைய நாள் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மாறுதல்கள் ஏற்படும் நாளாக அமைகிறது. பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை மனதில் இன்று பணி மாற்றம் குறித்த எண்ணங்கள் காணப்படலாம். பயணங்கள் அவசியமாக காணப்படும். இதனால் பதட்டம் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரித்து போவதன் மூலமாக உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிக செலவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொடை மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன்கள் விளையும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக வளர்ச்சியும் வாழ்வில் நன்மையும் விளையும். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று வெற்றி காண்பீர்கள். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இதனால் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள்.
thulam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வீடு கட்ட வேண்டும் அல்லது வாங்க வேண்டும் என்ற திட்டத்தில் சாதகமான பலன் கிடைக்கும். இதனை உண்மையாக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நீங்கள் சிறப்போடும் வளர்ச்சியோடும் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப நண்பர்களோடு நல்லுறவு பராமரிப்பீர்கள். இனிமையான தொடர்பாடல் அவரை இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு நன்மையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அதிகமான கவனம் வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சி நிலவும் வகையில் உற்சாகமான நாளாக இருக்காது. உரையாடலை தொடங்கும் முன்பு நன்கு யோசித்து பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக அதிக பணம் செலவு செய்வீர்கள். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தூக்கமின்மை காரணமாக உடல் வலி காணப்படலாம். தோல் எரிச்சல் ஏற்படலாம். இது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் சிறப்பு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக இசையை கேட்பதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் போது அதிகமான கவனக்குறைவு காணப்படலாம். சக பணியாளர்களோடு மோதுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு பொறுத்த விஷயங்களில் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உடன் பிறந்தவரோடு கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பெரிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாய்க்கு உடல்நல குறைபாடு காணப்படலாம். அவருடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியாக இருக்க கேளிக்கை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழுங்கள். இன்று அன்றாட செயல்களில் அதிகமான கவனம் செலுத்துங்கள். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படலாம். என்றாலும் உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப வளர்ச்சிக்கு இது உகந்த நாள் அல்ல. அனுசரித்து போவதன் மூலமாக நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். கண் எரிச்சல் அல்லது பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான மாறுதல்களை காண்பீர்கள். இனிமையான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு பலன்கள் இன்று கிடைக்கலாம். இன்று தன்னம்பிக்கை தரம் உயரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நீங்கள் அவருடன் தரமான நேரத்தை பகிர்ந்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். நிதியினுடைய ஸ்திரத்தன்மைக்கு இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தற்போதைய பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமான நிலை அல்லது மகிழ்ச்சியான நிலை காணப்படாது. நீங்கள் முடிவுகள் எடுப்பதை கடினமாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தூக்க பிரச்சனையால் அவதிப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.